போ படம் சிவா அமர்ந்து சக்தி படத்துலலாம் ரொமான்ஸ் வந்து எவ்வளோ நல்லா பண்ணுவீங்கன்னு எல்லாருக்கும் தெரியும் இந்த படத்தில் ஹீரோயினே கிடையாது இதெல்லாம் ஒரு எழுபது வயசு எண்பது வயசில் பண்ணக்கூடிய கேரக்டராச்சே எப்படி இதில் பண்ணீங்க அது நீங்களே கிளைமேக்ஸில் ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்கிறேண்ணே அது வந்து ஆக்சுவலி ப படம் வந்து நிறையவே என்னோடய வீட்டிலருந்தான் ஆரம்பிக்கும் ஸோ அதுலேருந்து அப்படியே கிளைமேக்ஸில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று இருக்குது ஸோ கட்ட பிரம்மச்சாரிகள் மாதிரிலாம் நடிக்கலண்ணா எழுபது வயசு மாதிரிலாம் நடிக்கலண்ணா எனக்கும் நாங்களும் வந்து ஒரு நைன்டிஸ் கிட் மாதிரி கல்யாணமே ஆவன் கஷ்டப்படுற மாதிரி தான் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறோம் அதில் படத்தில் கூட கேட்போம் என்னாப்பணும் கல்யாணம்லாம் பண்ணலையா அப்படி இது ஆக்சுவலி எதுக்கு அந்த பண்ணியிருக்காருன்னா அது பாட்டு மாதிரி ஏதாவது எடு எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அங்கேருந்து வேறு மாதிரி கண்டினியூ வர மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன் ஜீவா சார் படத்தில் ஒரு டயலாக் வருது ஒரு மாதம் வருதுங்களா ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னால் ஒரு ட்ரெண்டிங் ட்ரோல் பண்ணியிருந்தாங்க இந்த அந்த டயலாக் பேசும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு ஸ்க்ரீனில் பார்க்கும்போது என்ன தோணுச்சு ஆக்சுவலி பேசும்போது கொஞ்சம் தெரியாமல் தான் பேசிட்டேன் அதுக்கப்புறம் ஸ்க்ரீனில் வந்தோன்னே நிறைய பேர் ஃபோன் கேட்க என்ன சார் இப்படி பேசிட்டீங்க என்ன சார் இப்படி பேசிட்டீங்கன்னு நிறைய பேர் கேட்டாங்க நான் சொன்னேன் படத்தில் சுச்சுவேஷன் அந்த மாதிரி அமைஞ்சிருக்குங்க ஸோ அந்த மாதிரி ஸோ அந்த கரெக்டான அமைஞ்சிருச்சு அது வரும்போது எனக்கு கொஞ்சம் நல்லா தேட்டரில் வந்து அது கொஞ்சம் என்டர்டெய்னிங்காக இருக்கும் ஒருவேளை அந்த டைலாக்கை எடுக்க சொன்னால் இந்த இந்த குழு எடுப்பாங்களா இல்லை வந்து அப்ரோச் பண்ணுவீங்களா நான் சென்சரே கிடச்சிடுச்சுண்ணா நமக்கு

இது நாங்கள் கிரிக்கெட் நாங்கள் நாங்கள் வந்து கிரிக்கெட் பிளேயர்ஸுங்க ஸோ அதனால் ஒரு பதினோரு பேரோடு இதில் பதினோரு இல்லை பதினாறு பேரோடு தான் போவோம் ஸோ ஒரு ஸ்போர்ட்டிவ் ஆட்டிடியூட் தான் இன்றைக்கி ஸோ உங்களுக்கு வந்து இப் வர படங்களில் முத முதல்ல வந்து படத்துடைய பேரை தமிழில் இருக்கிறத இங்கிலீஷில் மாற்றினதில் உங்களுக்கு தான் மிகப்பெரிய ஹிட் அடிச்சிது எஸ்எம்எஸ் அப்படின்ட்டு ஸ்டார்ட் பண்ணிங்க அதே போல் இதுலேயும் ட்ரிபிள் டி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க ஸோ இந்த கான்செப்ட் உங்கள் தலைமையில் வந்ததா இல்லை இது வந்து பியூராக வந்து முத்து அவரோட இது தான் இப்போ ஏன்னா கொஞ்சம் கட்சி பேர் எல்லாமே கொஞ்சம் இந்த மாதிரி மூணு எழுத்துல இருக்குல்ல ஸோ அந்த மாதிரி இந்த கொஞ்சம் இந்த சம்மந்தப்பட்ட ஒரு படம் இந்த படத்தில் நான் வந்து ஒரு ஊராட்சி தலைவராக நடிக்கிறேன் ஸோ அதில் வந்து சரி ஊர் பக்கம்லாம் போனீங்கன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி ஷார்ட் ஃபார்ம்ஸில் தான் நான் கூப்பிடுவாங்க ஸோ அந்த மாதிரி அந்த பேஸ் பண்ணி தான் எடுத்தாங்க அது இல்லாமல் இன்டர்நெட்டில் டைப் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் ட்ரிபிள் டி அப்படின்னு நடிச்சா உடனே அது வந்து வந்துடுது ஸோ எஸ்எம்எஸ் ட்ரிபிள் டி படுத்த படம் கூட ஜாலியாக இருந்த ஒருத்தன் ஸோ அந்த ஒரு இதில் தான் நாங்கள் வந்து பண்ணியிருந்தோம் சார் நன்றி இப்போ பேச பேசும்பொழுது நீங்கள் சொன்னீங்க எங்களுக்கு வந்து சென்சார் சர்டிபிகேட் யூஏ எல்லாம் கொடுத்துட்டாங்க யூ சர்டிஃபிகேட் எல்லாம் சொன்னீங்க ஜனநாயகத்துக்கு கொடுக்கலன்றதுனால நீங்க சொன்னீங்களா அப்பா அது எப்பேற்பட்ட படம் உலகம் முழுக்க எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய தான் மேடை சொல்லிட்டாங்கல்ல ஸோ எல்லாருமே அதை வந்தா அது எல்லாருக்குமே பொங்கல் தான் இல்லையா அது மட்டும் இல்ல இவ்வளவு பெரிய தமிழ் இண்டஸ்ட்ரியினுடைய வியாபாரத்தை மிகப்பெரிய அகலப்படுத்தினதில் ரஜினி சாருக்கு கமல் சாருக்கு அதுக்கு அடுத்த தலைமுறையில் விஜய் சாருக்கு ஒரு பெரிய பங்கு இருக்குது இல்லையா இவ்வளோ பெரிய கலெக்ஷன் ஸோ அந்த படம் முடங்கி இருக்கிறதன் மூலமாக எல்லாருமே சினிமாவை காதலிக்கக்கூடிய அத்தனை பேருமே அதை கவலைப்பட தான் செய்வாங்க யாரும் இல்லையா நான் நம்மளே கவலைப்படுக்கிற பொழுது அந்த படத்தில் சம்மந்தப்பட்ட டெக்னீஷியன்ஸ் அதோட சம்மந்தப்பட்ட தம்பி வினோத் டைரக்டர் ஃபீல் பண்ணுவாங்க ஸோ அது வந்து படம் ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லல கொஞ்சம் தாழ்த்தி வருது அவ்வளோதான் பட் அதை அக்செப்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு தான் எல்லாருக்குமே மெச்சூரிட்டி இருக்குது ஆமாம் ஜனங்களின் நாயகன் அந்த படம் வருகிற பொழுது எல்லோரும் கொண்டாடலாம் அவ்வளோதானே இது ஜீவா சார் வந்து மெயின் போர்ஷனாக நடிக்கிறாரு ஆனால் டைட்டிலில் உங்கள் பேர் தான் வச்சுருக்காங்க அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க எப்படி அப்பா எல்லாருக்கும் மூளை மூளையில் இருக்கும் தம்பி உனக்கு நடுவில் இருக்குப்பா அதே இல்லை இல்லை இது ஒரு நிகழ்வுக்காக நாங்கள் துபாயில் இருந்தோம் தம்பி முத்துக்குமார் ஹீரோ சார் நாங்கள்லாம் வருகிற பொழுது ரெண்டு மூணு டைட்டில் அங்கே பேசப்பட்டது தம்பி நிதிஷ் இயக்குனர் எல்லாம் சேர்ந்து அப்போ என்ன தான் மலையாளியாக இருந்தாலும் தமிழில் எந்த பர்டிகுலர் வேர்டு இந்த ரீச் ஆகும் அப்படின்ற பொழுது நீங்களே சொன்னீங்களே தம்பி ஒரு ஃபார்மேட் போட்டிருக்காரு எஸ்எம்எஸ் அப்படின்றது ஸோ எனது பார்வை ரசிகனாக வஞ்சாறு வைக்கிற பொழுது ஒரு ஓட்டு எடுப்பு நடத்தினார் இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் கண் ரவி சார் ஓட்டெடுப்பு நடத்துகிற பொழுது இன்னும் காலத்தை தள்ளி போட்டுக்கிட்டே இருக்காங்க படைப்பு ரெடி ஆயிடுச்சு குழந்தை பத்து ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு குழந்தை பேர் வைக்கலடான்னு சொன்ன மாதிரி படைப்பு ரெடி ஆகிடுச்சு டைட்டிலுக்கு ஒரு விவாதம் ஒரு நள்ளிரவில் ஒரு நள்ளிரவில் நடந்தது வருகிற பொழுது ஒரு நாலு பேர் சேர்ந்து இந்த பர்டிகுலர் டைட்டிலுக்கு ஓட்டு போட்டதுனால அப்படி ஓகே பண்ணப்பட்டது தான் ஸோ ட்ரிபிள் டீ தான் இங்கே தம்பி எங்கிட்ட தள்ளி விட்டுருங்க ட்ரிபிள் டி எஸ்எம்எஸ் அது மாதிரி ஜியா சார் சூப்பர் குட்ல கிட்டத்தட்ட நூறு படம் எடுத்துருக்கோம் நீங்கள் கூட நிறைய படம் பண்ணிருக்கீங்க உங்க படத்துக்குலாம் எந்த படத்துக்குமே சென்சார்ல பிரச்சனையும் இல்லை இந்த படத்துக்கு கூட சொன்னீங்க ஒரு டைலாக் வந்து கிளியர் சென்சாரோட பிராண்ட் அம்பாஸ்டர் ஜிப்சின்னு ஒரு படம் நடிச்சேண்ணே ஜிப்சியில் நாற்பத்தெட்டு கட்டுனேன் லாஸ்ட்டாக எனக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் செஞ்சாங்க என்ன இப்படி கேட்டீங்க நாற்பத்தெட்டு கட்டினேன் படம் பிளாக் அண்ட் ஒயிட்லாம் ஓடிச்சேனே ஸோ அப்போ கரெக்டாக சென்சார் முடிஞ்சு கஷ்டம் அதெல்லாம் தாண்டி உள்ளே வரும் கொரோனா வைரஸ் ரெண்டு சீவ் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுண்ண ஜீவா ப்ரோ இங்கே ஜீவா சார் நீங்கள் பேசிகிட்டு இருக்கிற ஒரு விஷயம் சொன்னீங்க இங்கே நிறைய யூடியூபர்ஸ் இருக்காங்க அவங்க நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்குது அப்படின்ட்டு ஆனால் ஸோ ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட் சில மாதங்களுக்கு முன்பு பேசியிருந்தாங்க நடிகை வடிவகரசு அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா இந்த யூடியூப்பில் இருக்கிற ஃபாலோவர்ஸ் இந்த மாதிரி இன்ஸ்டாவில் உள்ள ஃபாலோவர்ஸ்லாம் வச்சுட்டு ஆர்ட்டிஸ்ட்லாம் எடுக்கிறாங்க பட் அவங்களும் நடிக்க தெரிய மாட்டேங்குது இதனால் ப்ரொடக்ஷன் காஸ்ட் வேஸ்ட்டாக போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ஸோ உங்கள் ரெண்டு பேருக்கு கருத்து முரண்பாட்டாக இருக்கு இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க அது அதனால் அவங்கலாம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆர்டிஸ்ட்னா அவங்க சொல்கிறவங்க ஸோ அவங்களுக்கு வந்து அவ்வளோ படங்கள் நடிச்சிருக்கிறாங்க இப்போ நாங்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா எந்த ஒரு துறையில் போனாலும் ஒரு பேசிக் ப்ராக்டிஸ் ஒன்று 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 இருக்கும் ஒரு ஒரு ஒத்திகை ஒன்று பார்ப்பாங்க ஸோ ஒரு என்னதான் நம்ம டான்ஸ் ரிஹர்சல் பண்ணியிருந்தாலும் சரி என்ன தான் நம்ம வந்து ஒரு ஒரு டான்ஸ் ஆட போனாலும் சரி ஒரு ஃபைட் பண்ண சொன்னாலும் எல்லாத்துக்கும் ஒரு ப்ராப்பர் முறையான ஒரு ரிஹர்சல் இருக்குது ஸோ இந்த படத்தில் வந்து எல்லாேருமே அவங்க வந்து அந்த கேரக்டருக்கு என்ன தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு ரிஹர்சல் பண்ணி உண்மையிலே அவங்களும் அவ்வளோ பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணி எல்லாமே ஒரே டேக்கில் முடிச்சிருக்கிறாங்க ஸோ எனி ப்ராக்டிஸ் பண்ணி எந்த ஒரு விஷயம் பண்ணாலுமே அது வந்து நமக்கு ப்ரொடியூசருக்கு எந்த விதத்துலேயுமே அது இதாக இருக்காது அது அவங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருந்தாங்க எங்களுக்கு சார் இல்லை நாலு எழுத்தாளர்கள் பேர் போட்டிருக்கீங்கள இந்த கதை நாலு பேர் சேர்ந்து எழுதுனது அவர் தனித்தனியாக ஆமாம் ஆமாம் சார் அது வந்து ஃபஸ்ட்டு முத்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சஞ்சோ ஜோசப் அவர் ரூம் போட்டு நாற்பத்தஞ்சு நாள் இருந்தார் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சீன் அனுப்பிச்சுக்கிட்டே இருப்பார் அண்ட் இது இப்போ மலையாளம் இண்டஸ்ட்ரியில் அந்த ஒரு இது இருக்குல்லண்ணா இப்போ சாதாரணமாக ஒன்லி தமிழ் இண்டஸ்ட்ரியில்தான் கதை திரைக்கதை வசனம் டைரக்ஷன் எடிட்டிங் என்னென்ன ஆமா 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 அது எல்லாமே அப்படிதான் என்ன பண்ணுது ஏன்னா இப்ப நாங்க ஒரு லைனா புடிச்சிட்டு ஒரு அளவுக்கு ஒரு விஷயங்கள்லாம் எல்லாம் கதையா ஆல்ரெடி அவங்க ஒரு டூ த்ரீ இயர்ஸ் முன்னாடி அவங்க ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க அப்ப அப்புறம் நிறைய கேரக்டர்ஸ் இருக்காங்க ஸோ நிறைய அவங்க இப்போ சம் தமிழ் ராமி வந்து இன்னைக்கு ஒரு வேற ஒரு டைலாக் அடிச்சு விட்ருவாரு கதைக்கு சூப்பராக இருக்கிற மாதிரி உடனே என்னப்பா செம்மையாக பேசிட்டாரு இப்போ நம்ம அதை விட பெட்டராக ஒரு லைன் கொடுக்கணும் அதை விட பெட்டரான ஒரு சீன் கொடுக்கணும் அண்ணனுக்குன்னு சொல்லி அப்படியே டெவலப் பண்ணிகிட்டே வருவாங்க டாக்குன்னு நடுவில் ஒரு மழை பேஞ்சிருச்சு ஒரு பத்து நாள் அப்போவும் பார்த்துட்டிங்கன்னா ஒரு டெவலப்மெண்ட் ஆகிடுச்சு ப்ரொடியூசர் வந்து ஃபர்ஸ்ட்டு ஒரு கதை சொல்லும்போது கொஞ்சம் இன் இதை விட ஒரு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் தான் இருந்தது பட்ஜெட்டு அப்புறம் கிட்ட கதை சொன்னோன்னு அவருக்கு பயங்கர எக்ஸைட் ஆனோன்னு இன்னொரு கிளைமேக்ஸ் ஒரு இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு சீக்வென்ஸ் சேர்த்துட்டாங்க ஸோ டெவலப்மெண்ட் ஆகிட்டே இருந்தது ஸோ ஒரு படம் வந்து சிக்ஸ்டி பர்சென்ட்டில் தான் ஆரம்பிப்போம் அது அப்புறம் படம் ஷூட்டிங் பண்ணும்போது ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டில் பண்ணோம் அப்புறம் படம் எடிட் ஆகி அது ஒரு நெரேட்டிவாக வரும்போது அது ஒரு ஹண்ட்ரட் அண்ட் டென் ஹண்ட்ரட் ஃபிஃப்டின் பர்சன்ட் எல்லாருமே சேர்ந்து ஒர்க் பண்ணுவாங்க அப்போது அது மக்கள் கிட்ட போய் எவ்வளோ பர்சன்ட் சேருதுங்கிறது வந்து படமாக பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் அப்பா பார்க்கல சார் அவரு சொன்னார் நீ என்கிட்ட நீ படம் ரிலீஸ் போத நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னார் ஸோ பட் அவரோட சப்போர்ட் ஃபுல்லா இருக்கு சார் ஜீவா சார் ஒவ்வொரு படத்துக்கு ரொம்ப கேப் விடுறீங்களா கேப்பா சார் இப்போ கேப்பே இல்லாமல் பண்ணுறேன் சார் இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து பாருங்கள் சும்மா கேப்பே இல்லாமல் வரும் இதுக்கு ஒரு படம் பண்ணுறோம் இதுக்கப்புறம் ராஜேஷ் சாரோட ஒரு படம் பண்ணுறேன் திரும்ப பிளாக் படத்தோட டேரக்டரோட ஒரு படம் பண்ணுறேன் ஸோ போன வாட்டி அவர் கேட்டிருந்தார் என்னங்க கதையெல்லாம் யாரும் சொல்கிறது இல்லையா அப்படின்னுலாம் ஞாபகம் வச்சுருக்கிறேன் ஸோ அது வந்து போய் கரெக்டாக போயிட்டு ஒரு நாலு பேர்கிட்ட கரெக்டாக கதை கேட்டு இப்போ முறையாக பண்ணுறோம் அண்ட் அது இல்லாமல் கொஞ்சம் பட்ஜெட்ஸ் அப்படி இப்படின்லாம் இருக்குதுன்னு ஸோ எல்லாருமே அதுக்கு அந்த பட்ஜெட்ஸ் ஏற்ற மாதிரி எல்லாேருக்கும் கை கடக்கமாக எல்லாேருக்கும் பண்ணுற மாதிரி நம்ம படம் பண்ணுறோம் மாஸ்டர் ஸ்டன்ட் மாஸ்டர் ஃபைட்னா உடனே போய் கோடி கிராஃப் பண்ணுறாங்க அடித்து உடைக்கிறது ஸோ இது காமெடி கலந்து பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க ஆல்ரெடி சாரே கலாய்ப்பார் ஸோ சண்டை எடுக்கும் போது எத்தனை வாட்டி கலாய்ச்சாரு எத்தனை வாட்டி டேக்கு போச்சு காமெடியாக வந்துச்சா இல்லை எடுக்க விட்டாரா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அங்கே நின்று பேசும்போது ஒரு ரெண்டு பேருக்கு தேங்க்ஸ் எல்லாம்ட்டேன் ஃபர்ஸ்ட்டாக அண்ணனுக்கு ஆனால் ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா இந்த படத்தில் கொஞ்சம் நல்லா சப்போர்ட் பண்ணதுக்கு நம்ம அண்ணனுக்கு சொல்லணும் அப்புறம் மெயினாக டேரக்டர் சாருக்கு சொல்லணும் கோட்டோகிராஃபன் டேரெக்டர்ஸ் அவங்க தான் டோட்டலாக ஒரு கிராஃப்டாகவே சாட் போட்டு இதுக்கு இந்தந்த மேட்ரு இந்த மாதிரி ஒரு டுவெண்ட்டி ஆர்டிஸ்ட் சும்மா இல்லை ஆல்மோஸ்ட் வந்து ரெண்டு வீட்டுக்கும் பிரச்சனை ஆகும்போது இன்சர்ட்டில் அண்ணன் வந்து ரெண்டு பேருமே சால்வ் பண்ணணும் ஸோ அதில் வந்து பேசணும் இந்த மாதிரிலாம் ஒரு பெரிய கிராஃப்டாக இருக்கும் ஸோ அதில் வந்து எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணி பண்ணும் போது அதில் வர அண்ணனுக்கும் இன்சர்ட்டில் வந்து உள்ளே கொஞ்சம் சின்ன ஃபைட்ஸ்லாம் இருக்கும் அது இல்லாமல் போய்ட்டு அங்கே டேங்கில் இருந்து அங்கேருந்து யாரும் ஒரு ஒரு காமெடி சீக்வன்ஸாகவே ப்ளே ஆகும் பட் ஆனால் என்னன்னா நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை அண்ணா எப்போவுமே என்ன சொல்கிறோமோ அதை கரெக்டாக அதை பண்ணிவிடுவார் ஸோ இன்கேஸ் இது இது இல்லாமல் இது ஒன்றும் பெட்டராக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எஃபெக்ட் போட்டு தான் பண்ணுவார் ஸோ அந்த மாதிரிலாம் நடக்கும் ஜிவா சார் ஜிவா சார் ஆக்சுவலி என்னென்னா அவங்க கிட்ட கேட்ட ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் என்னென்னா கொஞ்சம் ரோப்பு கீப்பெலாம் வச்சு பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க கொஞ்சம் சின்ன பசங்க எல்லாம் பார்க்குறாங்க கொஞ்சம் ஃபிசிக்ஸ்லாம் படிக்கிறாங்க எட்டி வச்சா வேறு பக்கம் போகக்கூடாது கரெக்டான ஃபிசிக்ஸில் போய் கீழே விழணும் அந்த அந்த இதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக சொன்னேன் அந்த அது மட்டும்தான் கொஞ்சம் அவர்கிட்ட சொல்லி கலாய்ச்சேண்ணா ஏன்னா அவன் ஒரு ஒரு ஷாட் ஒன்று பார்த்தேன் ஒன்று அடித்தா சும்மா கீழே தான் போய் விழணும் ஆனால் கூரைக்கு மேலே போய் விழுறாரு நான் சொன்னேன் ஆனால் இங்கே இது கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் ஓவராக இருக்கும் பசங்கள் கலாய்ச்சிடுவானுங்க பசங்கள் கலாய்க்கிறதோட அது வேலை இல்லாமல் மீன் வேறு போட்டு அது வேற வந்து பயங்கரமாக கண்டன்ட் வச்சு சம்பாதிக்கிறானுங்க ஸோ அதனால் ஸோ அதனால கொஞ்சம் கொஞ்சம் ஃபிசிக்ஸ்லாம் என் பையனே கலாய்ப்பான் வாட் இஸ் திஸ் டேடி வாட் இஸ் திஸ் பிசிக்ஸே தெரியாது நீ அப்படின்லாம் கேட்பான் பையன் ஸோ அதனால அந்த மாதிரி கொஞ்சம் எதுவும் சம்பவம் பண்ணிடாதீங்க பட் அதுக்கப்புறம் நீங்கள் டேரக்டர் விட மாட்டார் அவர் ஜிவா சார் எலெக்ஷனோட டைட்டில் வேறு நீங்கள் வேறு விஜய் சார் என்னன்னு தம்பி தலைமையில் ஏதாவது ஐடியா ஐடியா இருக்கா ஏதாவது பிளான் பண்ணி வச்சிங்களா நீங்கள் அடுத்த டீசர் பாருங்க அதுக்கு பதில் வச்சிருக்கிறேன் அதுக்கு ஏன்னா அவர் கூட படம் பண்ண போறேன்னு சொல்லிட்டு அப்பா சொல்லியிருந்தாங்க ஸோ அதுக்காக தான் ஆம் நடிக்க வந்தால் நிச்சயமாக நாங்கள் ரெடியாக இருப்போம் பட் சி வாட் ஹேப்பன்ஸ் ஜிாஜி திஸ் இஸ் ப்யூர்லிஸ் எஸ் அ ப்ரொடியூசர் உங்ககிட்ட யூனோ யூ உங்கள் அப்பா வந்து ஹீஸ் அன் எக்ஸப்ஷனல் ப்ரொடியூசர் அதாவது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ஒரு ஒரு பிராண்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணி அதை வந்து அதன் மூலமாக பல குவாலிட்டி ஃபிலிம்ஸ் கொடுத்துருக்காங்க இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் இந்த கம்ப்ளைன் திட் ஹியரிங் இஸ் தட் ஸ்மால் ஃபிலம்ஸ் ஆர் ஃபைண்டிங் இட் இன்க்ரீஸிங்லி டிஃபிகல்ட் அப்படிங்கிறாங்க ஏன்னா அது ஓடி டி ஹவ் ஸ்டார்ட் ஸ்டாப்ட் யூ நோ லெண்டிங் எ ஹெல்பிங் ஹேண்ட் அப்படிங்கிறது யூ அண்டர்ஸ்டாண்ட் த ப்ராப்ளம் ஐம் ரெஃபரிங் டு அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் இந்த படத்துக்கு ப்ரொடியூசராகவும் வேலை பார்த்துருக்கீங்கன்னும் பொழுது வாட் இஸ் யூர் டேக் ஆன் த இஷ்யூ யூ திங்க் தி என்விரான்மெண்ட் இஸ் கண்டியூச் ஃபார் ஸ்மால் ஃபிலிம்ஸ் ஆர் சர்டன் திங்ஸ் நீட் டு பட்ஜஸ்ட் இஃப் ஸோ வாட் ஆர் தே ஐ திங்க் தஸ்ட் பெஸ்ட் திங் வாட் வீ ஹேவ் டு அண்டர்ஸ்டாண்ட் டு மேக் ஸ்மால் ஃபிலிம்ஸ் ஆர் பிக் ஃபிலிம்ஸ் இட்ஸ் லைக் வி ஃபஸ்ட் வீ ஹேவ் டு லேர்ன் ஃப்ரம் மலையாளம் இண்டஸ்ட்ரி பிகாஸ் ஆஸ் அ டீம் தே ஆல் கம் எல்லாருமே டீமாக வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே இருக்கிற ஒரு மலையாண்ட இண்டஸ்ட்ரியிலேருந்து வராங்கன்னா ஒரு ஆக்டராகவும் இருக்கிறாங்க ஒரு சினிமோட்ராஃபரும் இருக்கிறாங்க எடிட்டராகவும் இருக்கிறாங்க ரைட்டராகவும் இருக்கிறாங்க டேரக்டராகவும் இருக்கிறாங்க ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் மஞ்சுமல் பாய்ஸில் நடிச்சவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா டேரக்டர் ஒரு எடிட்டர் ஒரு ரைட்டர் ஸோ ஐ ஃபீல் இன்னும் இந்த மாதிரி கூட்டமைப்பில் நான் எல்லாருமே கொஞ்சம் கான்ட்ரிபியூட் பண்ணால் இப்போ நான் ஒன்லி ஆக்டிங் தான் பண்ணுவேன் ஐ டோன்ட் வாண்ட் டு டூ எனி திங் எல்ஸ் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் இதாகிடும் பிகாஸ் இன்றைக்கி வந்து யூ நீட் மல்டிபிள் ஸ்கில் செட் டு பி இன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரி பிகாஸ் ஆ கர்நாடக ஆ கர்நாடகாவில் கூட நம்ம அந்த சூ ஃப்ரம் சூ ஃபேமிலி அப்புறம் அந்த ரிஷப் ஷெட்டி அவங்க எல்லாருமே பார்த்துட்டிங்கன்னா தொடர்ந்து ஒரு கூட்டமைப்பில் ஓகே நீ இந்த ஜேனலில் பண்ணுறியா நான் இந்த ஜார்னலில் பண்ணுறேன் ஐ ஃபீல் வி ஹேவ் டு ஃபார்ம் அ கம்யூனிட்டி தேன் ஃபார்மிங் தியர் எனக்கு எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே ஒரு பெரிய ஷிப்பில் போனால் நல்லாயிருக்கும் தோணுது ஆனால் ஐ ஃபீல் வென் யூ இந்த மாதிரி பட்ஜெட்ஸ் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வருதுன்னா அது எதுக்கான ப்ராப்ளம் வந்து அந்த ஷிப்பில் இருக்கிற பொருள் அதாவது அந்த ஷிப்பில் இருக்கிற ஸ்கிராப்பை உடச்சி சின்ன சின்ன போட்ஸில் போகணுன்னு பார்க்குறாங்க ஸோ ஐ ஃபீல் கோ ஆஸ் அ பிக் டீம் ஸோ அதனால்தான் தான் இந்த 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 ஒரு பெரிய டீமோடு நம்ம போகும்போது ஸோ வி ஃபீல் எல்லாரோட கோஆப்ரேஷன் இருந்தால் ஒரு என்ன படமாக இருந்தாலும் சரி ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு மேலே ஒரு படம் எடுத்தால் அது ஏதோ ஒரு விதத்தில் ஒரு லாஸ் வரும் நீங்கள் பெரிய பட்ஜெட் படம் ஒரு நூறு கோடி ரூபாய் படம் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா கூட அது ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே எடுத்துருங்க நீங்கள் ஒரு நாலு கோடி ரூபா படம் எடுத்தால் கூட அது ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே எடுத்துருங்க ஏன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு மேலே போனால் அந்த வட்டி தாங்காது பிகாஸ் ஐ எம் கம் ஃப்ரம் அ ப்ரொடக்ஷன் ஃபேமிலி ஃப்ரம் அம் ஃபினான்ஷஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்துட்டிங்கன்னா ஆர் பேயிங் இன்ட்ரெஸ்ட் ஃபார் நோ ரீசன் எந்த டெக்னீஷியன் கையிலையும் போகிறதில்லை அந்த காசு எந்த ஆர்டிஸ்ட் கையிலையும் அந்த காசு போகிறது ஃபுட்டேஜ் தான் இதாகுது அண்டு இந்த மோர் படத்தை வந்து லேட் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஃபைனான்ஸோட அந்த இன்ட்ரெஸ்ட்டும் ஏறுது படமும் பழசாகுது மக்களோட அதாவது ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸும் ஆக்டர்ஸோட உழைப்பும் கொஞ்சம் லைட்டாக ஆகுது ஸோ கல் சூடாக இருக்கும் போதே தோசை போடணும் தோசை சூடாக இருக்கும் போதே சாப்பிடணும் ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் இப்போ எனக்கு தெரிஞ்சு ஐ பி ஐ உட் ரிக்வெஸ்ட் ஆல் த ப்ரொடியூசர்ஸ் டூ செட்டை இப்ப நீங்கள் ஃபஸ்ட் லுக் கொடுக்கும்போதே படத்தோட ரிலீஸ் மந்த் அட்லீஸ்ட் கொடுங்க டேட் வேண்டாம் அட்லீஸ்ட் ரிலீஸ் மந்த்து கொடுத்தீங்கன்னா மற்ற பீப்புள் அதுக்கேற்ற மாதிரி இது பண்ணுவாங்க ஜெனியூன்லி நான் தெலுங்கு படம் நான் தெலுங்கு படம் ஒன்று சமீபத்தில் வரும் ஒரு படம் டைரெக்ட் பண்ணியிருந்தாங்க அது சும்மா ஒரு கெஸ்ட் அப்பீரன்ஸாக போய் ஜஸ்ட் வென் சரஸ்வதியில் போய் சும்மா ஒரு கெஸ்ட் அப்பீரன்ஸாக நடிச்சிருந்தேன் அப்போது அங்கே போய் பார்க்கும்போது ஒரு பதினஞ்சு பதினாறு ஹீரோ இருக்கிறாங்க ஆளுக்கு முந்நூறு தேட்டர் வச்சுருக்குறாங்க இது முடித்தா அவங்க வராங்க அது முடித்தா அது வராங்க ஸோ ஒரு காம்படிட்டிவ் ஹெல்த்தி காம்படிட்டிவ்னஸ் இருக்குது பட் இந்த ரிவர்ஸ் மார்க்கெட்டிங் இல்லை அங்கே ஒரு படம் நல்லா இருக்குது அப்படின்னா அந்த படம் நல்லா இருக்குதுப்பா அந்த ஹீரோ ஒரு அவங்களோட காம்படிட்டர் கூட சொன்ன அந்த படம் நல்லா இருக்குப்பா போய் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க ஸோ என்னதாக இருந்தாலும் திஸ் இஸ் அ பிஸ்னஸ் திஸ் இஸ் நத்திங் அபவுட் இன்னொருத்தவங்களோட தட்டில் நம்ம காலை வச்சு அதை எட்டி உதச்சி அந்த மாதிரி எதுவும் இது பண்ணுறதில்லைங்க பட் இங்கே என்ன ஆகுதுன்னா அந்த அந்த ரிவர்ஸ் மார்க்கெட்டிங் இந்த நெகட்டிவ் மார்க்கெட்டிங் இவருக்கு மார்க்கெட்டு போயிடுச்சு இவருக்கு அது போயிடுச்சு இவருக்கு போயிடுச்சு அப்படின்னு பட் ஆர் இன்னைக்கு லைக் டுடே ஐ கம் ஃப்ரம் அ ப்ரொடக்ஷன் பேக்ராப் ஸோ இன்றைக்கி வந்து எக்ஸ்பெரிமெண்ட்லான ஃபிலிம் எடுக்கிறதுக்கான கட்டாயத்தில் நானும் இருக்கிறேன் அண்ட் அதே மாதிரி நிறைய டெக்னீஷியன்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணுற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியில் இருக்கேன் புது டேரக்டர்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணுற ரெஸ்பான்சிபிலிட்டியில் இருக்கிறேன் ஒரு விஷயம் ரொம்ப பெருமையாக ஒரு விஷயம் சொல்லிப்பேன் எனக்கு தெரிஞ்சு நான் தான் இருக்கிறதுலே என்ன நான் ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிலிம்ஸில் எனக்கு தெரிஞ்சு ஒரு தேர்ட்டி ஃபைவ் நியூ டேரக்டர்ஸோ ஐ டோன்ட் நோ ஐ மைட் பி ராங் ஸோ ஒரு ஐ திங்க் மோர் தேன் டென் டு ஃபிஃப்டின் டேரக்டர்ஸ் புது டேரக்டர்ஸை நான் என்னோடய டேரெக்ஷன் என்னோட ஆக்டிங்கில் நான் இது பண்ணியிருக்கேன் ஸோ நான் ஐ டென்ட் கோ பிஹைண்ட் மார்க்கெட்டில் இருக்கிற டேரக்டரும் மார்க்கெட்டில் இருக்கிற ப்ரொடியூசரோ அவங்க பின்னாடி நான் என்றைக்குமே போனதில்லை ஒரு நான் யார் பின்னாடி போயிருக்கிறேனோ யார் ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு புது ஸ்கிரிப்டு ஒரு புது டைரக்டர் ஒரு அவங்கக்கிட்ட ஒரு ஒரு ட்ரீம் இருக்கும் அந்த ட்ரீமை ஐ ட்ரை ட்ரை டு ட்ராவல் இன் திஸ் ட்ரீம் அண்ட் இன்றைக்கி ஆஃப்டர் ஸோ மெனி இயர்ஸ் ஆஃப் ஆக்டிங் அண்ட் ஸோ மெனி ஃபிலிம்ஸ் ஈவன் இன்றைக்கி நானும் நானும் கொஞ்சம் இன்வால்வ் ஆகணும்னு பார்த்துட்டு இருக்கிறேன் ஸோ ஐ வாண்ட் மை இன்வால்மெண்ட் ஆஸ் அ டீம் சாதாரணமாக சொல்லுவாங்கப்பா ஹீரோ இன்வால்வ் ஆகிறாருப்பா இந்த வாட்டி அஃபிஷியலாக ஐ வாண்ட் டு கெட் இன்வால்வ் அண்ட் அந்த ஏன் இந்த ஃபஸ்ட் இந்த தலை தலைவர் தம்பி தலைமையில்னா பேசிக்லி இந்த என் தலைமையில் இந்த ஒரு விஷயம் பண்ணணும் அது ஹிட்டாகட்டும் ஃப்ளாப் ஆகட்டும் ஹிட்டானால் நிச்சயமாக டீமுக்கு கொடுப்பேன் ஃப்ளாப் ஆனால் அதை நான் எடுத்துப்பேன் ஸோ ஐ அந்த தைரியம் எங்கக்கிட்டே இருக்குது அந்த அந்த நிலையில் இருக்குது so we come from a production background we know how to um, um, make it up for it also